Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் முள்ளங்கி கீரை கூட்டு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். முள்ளங்கி கீரை கூட்டு செய்ய நான் முள்ளங்கி கீரையை எடுத்து வச்சுருக்கேன். முள்ளங்கி மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இதோட கீரையை க்ளீன் பண்ணி கட் பண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. அது கூட 2 பச்சை மிளகாய், சின்னதாக தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு வரமிளகாய், 4 பல் பூண்டு நசுக்கி எடுத்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடானதுமே 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ 2 பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 2 பிஞ்ச் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 2 பிஞ்ச் தனியா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்ச கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சமாக நல்லா வதங்கி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் அரைக்கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வரப்போ நம்ம ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். அதுக்கு மேலே விசில் சேர்த்துக்கோங்க. 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். 2 விசில் வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ இதோட ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுமே மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான முள்ளங்கி கீரை கூட்டு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.